அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ரொம்பவே அபூர்வமான ஒரு நாளுன்னே சொல்லுவேன். ஏன்னா 369 வரக்கூடிய ஒரு magic day. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையில் நீங்கள் எழுதி பாருங்கள், நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்கும். அப்படி என்ன எழுதணும், எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ரொம்பவே அபூர்வமான நாள், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லுவேன். நம்ம நிறைய ஏஞ்சல் நம்பரை பார்த்துருப்போம். நிறைய ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நம்ம நிறைய வழிமுறைகள், பணம் தேவைக்கு நம்ம நிறைய ஏஞ்சல்ஸ் நம்பரை பயன்படுத்தி இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த 369 அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த 369 பற்றி நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ரூபாய் நோட்டுக்கள்ல இந்த 369 வரக்கூடிய நம்பரில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை நீங்கள் உங்கள் பணப்பெட்டியில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஜஸ்ட் ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் மூட நம்பிக்கை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்த செய்யவே வேண்டாம். ஆனால் நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேங்க, ஒரு முறை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே அதனோட பலன் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் நம்ப ஆரம்பிப்பீங்க. இதை வந்து நிக்கோலா டெஸ்லா அப்படின்ற ஒரு அமெரிக்கர் விஞ்ஞானி, இவர் பல இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி பொருட்களை வந்து கண்டுபிடிச்சவர். இவர் வந்து இந்த 369 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை அதிக முறை பயன்படுத்துவார். அதில் அவருக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைச்சிருக்குது, அவர் நினைச்சது நடந்திருக்குது அப்படிங்கிறத அவர் நம்பியிருக்காரு. அவர் வந்து ஏதாவது ஒரு ஹோட்டல்ல இப்போ வெளியில எல்லாம் போறாரு, தங்குறதா இருந்தா அந்த 369 நம்பர் ரூம்ல தான் தங்குவாராமா. அந்த அளவுக்கு அவரு இந்த 369 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து அவர் ரொம்பவே அவர் வாழ்க்கையில வந்து பயன்படுத்தினாரு. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி 6வது மாதம், வருஷம் பார்த்தீங்கன்னா 2025, கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்கன்னா 9. இப்படி 3 6 9 அப்படிங்கிற இந்த 369 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் வரக்கூடிய நாள் நாளைய தினம். இது வந்து இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வர்றதுக்கு 9 ஆண்டுகள் வந்து நம்மளுக்கு பிடிக்கும் இல்லைங்களா? இது ஜூன் மாதத்துல நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து 9 வருஷம் இந்த நாள் வர்றதுக்கு நம்மளுக்கு ஆகும். 2000 நம்மளுக்கு 34 தான் வந்து இது வந்து அமையும். அதனால கண்டிப்பா இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை வந்து சரியா பயன்படுத்திக்கணும். இதுல நம்ம ஏஞ்சல் நம்பர் வர டைம்ல கூட இந்த சும்மா இருக்கக்கூடிய அந்த 3 டிவைட் ஆகக்கூடிய தேதிகளில் நம்ம எழுத சொல்லியிருப்போம். ஆனால் இயற்கையாகவே நம்மளுக்கு இந்த 3 6 9 வரக்கூடிய இந்த நாளில் நம்ம எழுதணும் அப்படின்னா நம்ம கேட்டது கிடைக்கும். இந்த எழுதுவதிலேயுமே சில சூட்சமங்கள் இருக்கிறது. நிறைய பேர் இதை எப்படி எழுதுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எழுதியும் உங்களுக்கு பலன் கிடைக்கல, அம்மா நாங்கள் இதை ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், ஆனால் நாங்கள் நினைச்சது நடக்கலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா நான் இப்போ சொல்லக்கூடிய முறையில் ஒரு முறை நீங்கள் எழுதி பாருங்க. நிச்சயம் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இதை எழுதுவதற்கு வந்து ஒரு பேனா ஒரு நோட்டு இருந்தால் போதுங்க. A4 seat அது மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை நான் இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர் மணி மேனுஃபேக்சருக்காக எழுதுறதுக்காகவே ஒரு நோட்டு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறவங்க அந்த நோட்டை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதற்கு பிரத்யேகமாக நேரம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டால் நேரம் கிடையாதுங்க. குறிப்பிட்ட இந்த நேரத்தில் தான் எழுதணும் அப்படிங்கிறது கிடையாது. இது காலை, மதியம், இரவு 3 முறை வந்து நீங்கள் எழுதணும். அதனால் ஒரு பேப்பரும் ஒரு பேனாவும் இருந்தாலே போதும். நீங்கள் வீட்டில் தான் இருந்து எழுதணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடியதை ஒரு 5 நிமிடம் ஒதுக்குனாலே உங்களுக்கு போதுமானது. இதை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு A4 seat unruled பேப்பராக இருந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். இதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா முதல்ல 3 முறை எழுதணும். ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எழுதுங்க. இப்போ நீங்கள் திருமணம் நடக்கணும், இல்லை நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு என்ன உங்களுக்கு வேணுமோ அதை வந்து உங்களுடைய ஆசையை ஒரு வரியில எழுதுற மாதிரி இருக்கணும். இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதை பாசிட்டிவ் சென்டென்ஸ்ல நாம எழுதணும். எனக்கு நான் ஆசைப்பட்ட வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதிக்கலாம். இல்லைன்னா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதிக்கலாம். ஒரு வரியில ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எழுதிக்கோங்க. எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதி 3 முறை எழுதிக்கோங்க. காலையில 3 முறை எழுதணும். அதே மாதிரி மதியம் அல்லது மாலைக்குள்ளாக நீங்க 6 முறை எழுதணும். அந்த காலையில 3 முறை என்ன ஆசைப்பட்டதை எழுதுனீங்களோ அதையே தான் மதியமும் நீங்க 6 முறை எழுதணும். வேற ஒரு ஆசையவோ வேற வேண்டுதலையோ நீங்க எழுதக்கூடாது. ஒரே ஆசையை தான் காலையில 3 முறை, மதியம் அல்லது மாலை 3 முறை, அடுத்தது நீங்க இரவு தூங்க போறதுக்கு முன்பாக 9 முறை. இப்படி 3, 6, 9 அப்படின்னு நாளைய தினம் இந்த 3 வேளைகள்ல இந்த மாதிரி வந்து நீங்க எழுதுங்க. கண்டிப்பா நீங்க என்ன நினைச்சு எழுதுறீங்களோ, என்ன கேட்டு எழுதுறீங்களோ அது வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி அபூர்வமான நாள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். நம்மளுக்கு எப்பவுமே இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டதை கொடுக்க தயாராக இருக்கும். ஆனா நம்ம தான் மூட நம்பிக்கை, இப்ப கேட்டா உடனே கொடுத்துடுமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாத தனத்துல நம்ம கேட்கறதே கிடையாது. கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க கேளுங்க, நிச்சயம் அது கிடைக்கும். இது மாதிரி ஒரு பேப்பர்ல நீங்க எழுதிருங்க. ஒரு A4 ஷீட்ல காலையில 3 முறை, மதியம் அல்லது மாலைக்குள்ளாக 6 முறை எழுதணும். இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பாக 9 முறை எழுதிட்டு இந்த பேப்பரை பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருங்க. இது நீங்க எழுதுனது நடந்து முடிந்த பிறகு அந்த பேப்பரை எரிச்சு சாம்பலாக்கிருங்க. அது வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போயிரும். அதுக்கு அடுத்தது இதை யாரெல்லாம் எழுதலாம் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, ஆண் பெண் குழந்தைகள். இப்போ நிறைய பேர் வந்து +2 ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு. நிறைய பேர் என்ன நினைச்சிருப்பீங்க, எனக்கு இந்த காலேஜில் சீட் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அது கூட நீங்க எழுதிக்கலாம். எனக்கு அந்த காலேஜோட நேம் எழுதி இந்த காலேஜில் எனக்கு சீட்டு கிடைத்து விட்டது, இந்த காலேஜில் நான் படிக்கிறேன் அப்படின்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு வரியில நீங்க கூட இந்த மாதிரி எழுதிக்கலாம். கண்டிப்பா அது உங்களுக்கு நடந்தே தீருங்க. நிச்சயம் யாரெல்லாம் எழுத போறீங்க அப்படிங்கிறத என்னோட கீழே கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதை அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி எழுதலாம். இது வந்து ஒரு மந்திரங்களோ வழிபாடுகளோ பூஜைகளோ எதுவுமே கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாருமே இதை எழுதலாம். அதனால வேற்று மதத்தினர் கூட நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஜஸ்ட் உங்க ஹாலில் நீங்க உட்காந்து காலையில, மதியம், இரவு அப்படின்னு 3 முறை நீங்க எழுதணும். காலையில 3 முறை, மதியம் 6 முறை, இரவு 9 முறை. இந்த ஆர்டர்ஸ்ல தான் நீங்க எழுதணும். அப்ப பாத்தீங்கன்னா 3 6 9 அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அப்ப இந்த 3 6 9ல இப்படி எழுதும் பொழுது கண்டிப்பா நாளைய தினம் இயற்கையாகவே நம்மளுக்கு 3 6 9 அப்படின்னு வரக்கூடிய நாளாக நாளைக்கு அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளை தவற விடாதீர்கள். நஷ்டம் உங்களுக்கு தான் தவற விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் கை மேல பலன் கிடைக்குங்க. நம்பிக்கையோட சொல்றேங்க. நாளைய தினம் மிக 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 அபூர்வமான நாள். எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. நம்பிக்கையுள்ளவர்கள் அனைவரும் செய்யுங்க. உங்களுக்கு கை மேல நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.